Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்னைக்கு ஒரு யூனிக் காம்பினேஷன் லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா மணக்க மணக்க பருப்பு உருண்டை குழம்பு, கூடவே நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் கொடுக்குற காய், எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காய் அதலக்காய் தாங்க. இந்த சுவையான பருப்பு உருண்டை குழம்பையும் அது கூடவே இந்த அதலக்காவையும் எப்படி பக்குவமாக செய்கிறதுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, தேங்காய், அப்புறம் ரெண்டு தக்காளி. அது கூடவே பருப்பு உருண்டைக்காக பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, அப்புறம் புளி ஊற வச்சது. இந்த இன்க்ரீடியன்ஸோட டீட்டெயில்ஸ் வீடியோவோட கடைசியில் இருக்குது. இப்போ கடலைப்பருப்பு ரெண்டு டம்ளர் நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் பருப்பு முழுசு முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயம், அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன். நம்ம பருப்போட பக்குவத்துக்கு நீங்கள் இந்த மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உருண்டை போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த உருண்டையை பொரிச்சு எடுக்கும் போது வெறும் வாயிலே கூட சாப்பிட்ருவாங்க. அதனால எப்பயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த உருண்டை எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த பொரிச்சு எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து சீக்கிரமாக கருகி போகாமல் நல்லா வந்து உள்ளெல்லாம் வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி பதத்தில் இருக்கும் போது நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ நம்மளோட பருப்பு உருண்டை ரெடி. இது வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வந்து குழம்பு செய்யலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சீங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட செஞ்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம் அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கோம். அது கூடயே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயமே எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு இதை நல்லா வந்து வதக்க விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்க வதங்க தாங்க இந்த குழம்போட ருசி வந்து நல்லா வரும். அதனால நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்ச பூண்டை ஒன்று ரெண்டாக வந்து தட்டி போட்டிருக்கோம். அது இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் எப்பயுமே இந்த புளி குழம்புலாம் செய்யும் போது பூண்டை அப்படியே போடாமல் ஒரு ரெண்டு தட்டு தட்டு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா வரும். இப்போ பூண்டு போட்டு வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு கிளறி விட்டுருங்க. இப்போ அது கூடவே வந்து ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி அதை வந்து இது கூட போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து கிளறி விடலாம். இப்போ இந்த தக்காளிலாம் வந்து நமக்கு நல்லா வதங்கி வரணும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வந்து போடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் நாங்கள் வீட்டிலே அரைச்சதுங்க, அது வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறோம். இந்த குழம்பு மிளகாய்த்தூளோட வீடியோ வேணும்னா நாங்கள் ஆல்ரெடி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை வந்து கரைச்சி இது கூட வந்து ஊற்றிக்கிறோம். உங்ககிட்ட வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் கடை மிளகாத்தூள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி கூடயே நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியையும் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம போட்டிருக்க மிளகாத்தூள், அந்த புளி தண்ணி, வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஏதாவது கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பு போட்டுட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா வந்து கொதிச்சு வரணும். நம்ம பருப்பு உருண்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மூடி வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நுரக்கட்டி நல்லா கொதிச்சு வரும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா வாசனைலாம் போயிருக்கும். புளி தண்ணியும் நல்லா வந்து மசாலாவோட சேர்ந்துருக்கும். நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு சில்லு தேங்காயை நல்லா வந்து அரைச்சி அதோட பால் மட்டும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சதை அப்படியே ஊற்றிடாதீங்க, அப்புறம் அந்த குழம்புல கொஞ்சம் சக்க சக்கையாக தெரியும், அதனால அப்படியே போட்டுறாதீங்க. எப்பயுமே அந்த பாலை மட்டும் ஊற்றுங்க. இப்போ பாலையும் ஊற்றி நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இந்த தேங்காய் ஊற்றும் போது உங்களுக்கு எவ்வளோ காரம் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் ஊற்றிக்கோங்க. இப்போ தேங்காய் ஊற்றி மூடி வச்சு அதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமாவது கொதிக்க விடணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த கொதிக்க விடுறதுல நம்ம வந்து ரொம்ப வத்தமும் விட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் குழம்பு வந்து தண்ணியாக இருக்க மாதிரி தான் பார்த்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்பவே நம்ம வந்து பருப்பு உருண்டையெல்லாம் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு உருண்டையை போட்டதுக்கப்புறம் அந்த சாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சி இழுத்துரும். அதனால கட்டியாகி அந்த பருப்பு உருண்டை மட்டும்தான் இருக்கும், குழம்பே இருக்காது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே நம்ம இதை போட்டுடணும். அப்போதான் நம்ம பருப்பு உருண்டை குழம்பு பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு உருண்டையெல்லாம் நல்லா அந்த குழம்புல ஊறி பருப்பு உருண்டையும் இருக்கும், குழம்பும் இருக்கும். அதனால நம்ம எப்பவுமே இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் நம்ம குழம்பை வந்து செஞ்சு எடுக்கணும். இப்போ இதில் தாளிப்பு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் அதை இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான ஒரு பருப்புருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட சைட் டிஷ் அதலக்காய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதலக்காவோட ஒரு சைடில் பெரிய பெரிய காம்பாக இருக்கும், அதை மட்டும் நம்ம பிச்சு விட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் போடுறதுக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ இந்த அதலக்காயை க்ளீன் பண்ணி எடுத்ததில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் வந்து அப்படியே கூட போட்டு செய்வாங்க.
இல்லை வேக வச்சும் செய்வாங்க. உங்களுக்கு எப்படி செஞ்சு சாப்பிட்றது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து அதோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. நீங்கள் இதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா இதை தாளிக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். அது வந்து நல்லா வந்து வெடித்து வரணும். வெடித்து வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அது எல்லாத்தையுமே போட்டுடலாங்க. இந்த அதலக்காய்க்கு நீங்கள் வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டு செய்யறது தாங்க டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த வெங்காயம் பிடிக்குமோ அதை இந்த அதலக்காயோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு, அதலக்காயிலே ஆல்ரெடி உப்பு போட்டதுனால நம்ம இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வெங்காயத்தோட கலர்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்திருக்க அதலக்காயை இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அதலக்காயெல்லாம் சுகர் பேஷண்ட் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இதில் உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் இருக்குது. சவுத் சைடில் இந்த அதலக்காய் வந்து நிறையா கிடைக்கும். நீங்கள் இந்த காய் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து கண்டிப்பாக வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த அதலக்காய் எடுத்தாலே நம்ம உடம்புக்கு எதுவுமே வராதுங்க. அவ் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது பாவக்காய் மாதிரி கொஞ்சம் கசக்குன்றதுனால குழந்தைங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதுக்காக தாங்க இந்த எக்ஸ்ட்ரா வெங்காயம் போடுறோம். இந்த வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோவா இதோட கசப்பு தன்மை வந்து தெரியாது சின்ன பசங்களுக்கு. அதனால சின்ன வயசுலேருந்தே இதை பழக்கி விட்டீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இப்போ அவ்வளோதாங்க, அதலக்கா அந்த வெங்காயத்தோட எல்லாம் சேர்ந்துடுச்சு, நல்லா வந்து வதங்கிடுச்சு. எப்பயும் செய்கிற சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், பருப்புன்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நாள் நல்லா சுட சுட சாதத்தோட பருப்பு உருண்டை குழம்பையும் இந்த அதலக்காவையும் கொடுத்து பாருங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது உங்கள் வீட்டோட ஃபேவரட் லஞ்ச் மெனுவில் கண்டிப்பாக ஆட் ஆகிடும். இந்த மாதிரி புளிக்குழம்போட இந்த அதலக்காவையும் சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. அதனால புளிக்குழம்பு காம்பினேஷனுக்கு எப்பயுமே அதலக்காய் ப்ரிஃபர் பண்ணுங்கள். இப்போ இந்த புளிக்குழம்பையும் அதலக்காவையும் உங்கள் வீட்லேயும் செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.